அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆட்டுக்குட்டியும் ஓநாயும் கதை பார்க்கலாமா? ஒரு அழகான காட்டில் மரம், செடி, கொடி, பூக்கள் அப்படின்னு நிறைய இருந்துதான். அங்கே நிறைய விலங்குகள் கூட வாழ்ந்து வந்துருந்துதான். அங்கே கரடி, பூனை, யானை அப்படின்னு நிறைய வாழ்ந்து வந்ததுதான். அந்த காட்டில் ஒரு பசியான ஓநாய் திரிஞ்சிருந்துதான். அந்த ஓநாய் தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டி வந்துதான். அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட கேட்டுச்சாம், ஏ ஆட்டுக்குட்டி, நீ என்னுடைய தண்ணியை கலக்கிற அப்படின்னு. நான் ஐயோ, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அது உங்ககிட்டேருந்து வருதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு பேசிகிட்டு இருந்ததாம். அப்போது அந்த ஓநாய் சொல்லிச்சா, நீ என்னை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னை திட்டினியாமே அப்படின்னு. அதுக்கு அந்த ஆட்டுக்குட்டி சொல்லிச்சா, நான் பிறந்தே ஆறு மாதம்தான் ஆகுது, அப்போ உன்னுடைய சகோதரர்கள் யாராவது திட்டிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிச்சான். அப்போது எனக்கு சகோதரர்களே இல்லையே அப்படின்னு சொல்லிச்சான். கூட்டத்தில் இருக்கவங்க யாராவது சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஓநாய் சொல்லிச்சான். அப்போது நான் இப்போ உனக்கு அதுக்காக பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி ஆட்டுக்குட்டியை முழுகிடுச்சான். நீதி: தீயவர்களை நான் தீயவர்களை வந்து நம்ம வந்து நம்பவே கூடாது. நம்ம ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக அவங்க கிட்ட இருக்கணும். அவங்களோட தீய செயலை செய்யறதுக்கு அவங்க சில பொய்களை சொல்லுவாங்க. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.